அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று 45ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறதையும் பார்த்துடலாம். அதற்கு முன்பாக ஒரு கூடுதல் தகவல்களாக ஒரு தகவல் என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோவில், அதாவது ஒரு 10 வீடியோ பதிவுகளுக்கு முன்னாடி வந்து குல்லானா எந்த மொழி அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா திசை சொற்கள், இதுவும் வந்து பிறமொழி சொற்களாக வரும். இதில் திசை சொற்களில் இருந்து இது ஓல்டு 11th or 12th புக்கில் இருந்து, அது ஓல்டு புக்கு, அதிலிருந்து திசை சொற்களாக இப்போ குல்லானா எந்த மொழி சொல்னு பாருங்கள். பார்சி. ரிக்ஷா என்பது ஜப்பானிய மொழி சொல். பஜார் என்பது பார்சி மொழி சொல். அலமாரி போர்ச்சுகீசியம். எக்கச்சக்கம் தெலுங்கு. நபர் என்பது அரபி மொழிச்சொல். பேனா போர்ச்சுகீசியம். இனாம் என்பது உருது மொழிச்சொல். ரூபாய் இந்துஸ்தானி. ஜாஸ்தி என்பது உருது மொழிச்சொல். துட்டு என்பது டச்சு மொழி சொல். பீரோ என்பது பிரெஞ்சு மொழி சொல். கடுதாசி என்பது போர்ச்சுகீசிய மொழிச்சொல். இது வந்து திசை சொற்களாக உள்ளன. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிற மொழி சொற்கள்னு கொடுத்து இதில் இனாம்னா எந்த மொழி சொல்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இது கண்ணில் பட்டுது, அதனால தான் இது வந்து உங்களுக்கு தெரியலன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குல்லா, ரிக்ஷா, பஜார், அலமாரி இதெல்லாம் வந்து எந்தெந்த மொழி சொற்கள் என்னங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்தது நம்ம அந்த 30 கேள்விக்குள்ளே போயிடலாம். வலுவு சொல்லை திருத்தி எழுது. தலகாணி. தலகாணி நம்ம மோஸ்ட்லி என்ன சொல்லுவோம், எல்லாரும் தலகாணி என்று தான் நம்ம சொல்லுவோம். அதில் வலுவு இல்லாத தூய சொல்லுன்னா நம்ம என்னன்னு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா தலையணை என்பது சரியான விடை. பொருந்தா சொல்லை கண்டறிதல். புரிசை அப்படின்னா என்ன? மாகால், புலை, சாளரம், நியமம், அங்காடி. இதில் புரிசைங்கிறது மதில், புலைங்கிறது சாளரம், நியமம்ங்கிறது அங்காடி. மாகால் என்பது பார்த்திங்கன்னா பெருங்காற்றுன்னு நினைக்கிறேன், காற்றுன்னு தான் வரும். பெருங்காற்றைத்தான் குறிக்கும் மாகால்ங்கிறது. கடல் என்பது தவறான ஒன்று. பே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை தேர்ந்தெடுக்க. பே என்பது எதை குறிக்கும்?
இதில் சிலபஸில் ஓரெழுத்து ஒரு மொழியை கொடுத்துருப்பாங்க. இதில் நமக்கு தெரிந்ததான் 42 ஓரெழுத்து ஒரு மொழியில் 40 நெடில், 2 வந்து குறில் எழுத்து. அந்த குறில் எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நோ மற்றும் தூ வந்து குறில் எழுத்து. இதில் பே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் பார்த்தீங்கன்னா மேகம் என்பதை குறிக்கும். சரியான அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. திறன்பேசி துறைமுகம் தெருக்கூத்து மூதூர் மென்பொருள் முன்னீர் பண்பாடு பூங்காற்று பைந்தமிழ். இதில் சரியான அகரவரிசை பார்த்தோன்னே சொல்லிடுவோம். தாவரிசையில் தி தி து து தே தே, இது வந்து சரியான அகரவரிசை. இதில் பாவரிசையில் பாப்பா பிபி பூ பூ பண்பாடு பூங்காற்று பைந்தமிழ் என்பது சரி. இதில் பார்த்தீங்கன்னா மாவரிசையில் என்ன வரும்? மா மா மீ மீ மு மூ வரும். இதில் மூதூர் மென்பொருள் மறுபடியும் மூ வரிசை வரதுனால இது சரியானது அன்று. 1 3 சரியான அகரவரிசை. பழமொழிகள். ஏழை பணக்காரன் வேறுபாடு அறிய உதவும் பழமொழி என்ன? ஆப்ஷனில் பாருங்க. இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி அடிக்கடி. அதாவது இதில் இருப்பவனுக்கு புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். இதுதான் வந்து சரியான பழமொழியாகும். தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்ட பத்துப்பாட்டு நூலை இயற்றியவர் யார்? தொண்டைமான் இளந்திரையன் தான் இந்த நூலுக்கு பாட்டுடை தலைவர். அந்த பத்துப்பாட்டு நூலில் அது வரும். அதை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் வந்து பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை இந்த ரெண்டு நூலையும் வந்து பத்துப்பாட்டு நூல்களில் இயற்றியுள்ளார். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் எது? 4 2. அதில் திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் நாலடி 400. இது சமண முனிவர்களால் இயற்றப்பட்டதுங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். பாரதிதாசனின் அழகின் சிரிப்பு நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எது? பாரதிதாசன் என்ன பண்ணுவார்? அழகின் சிரிப்பு நூலை இயற்றியிருப்பார். அதை பின்பற்றி தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படும் வாணிதாசன் இயற்றிய நூல் ஆப்ஷனில் எதுன்னு பாருங்க, எழிலோவியம் என்பது சரி. ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு என்பதில் தமிழோடு ஒப்பிடப்பட்டு பாடிய சொல் எது? இதில் நம்ம பார்த்துருப்போம், 10th தமிழ்னு நினைக்கிறேன். தமிழ் வெர்சஸ் கடல்.
இதில் சங்கு கிடைக்கும், இதில் சான்றோர்கள் இது மாதிரி பார்த்துருப்போம். தமிழ் வந்து எதோடு ஒப்பிடப்படுகிறதுனா கடலுடன் ஒப்பிடப்படுகிறது. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல் அல்லது தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. அதில் தன்வினை வாக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. கற்பித்தார் வராது, கற்கவில்லை வராது, கற்றாரா வராது. குமரன் கம்பராமாயணம் கற்றார் என்பது தன்வினை வாக்கியமாகும். ஒருமை பன்மை பிழை நீக்குக. மழையே பயிர்க்கூட்டமும் உயிர்கூட்டமும் வாழ பெருந்துணை புரிகின்றன. இதில் சரியான ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் ஆப்ஷனில் எது வரும்? மழையே பயிர்க்கூட்டமும் உயிர்கூட்டமும் வாழ பெருந்துணை புரிகின்றது என்பது சரியான சொல்லாகும். மரபு பிழையற்றதை எடுத்தெழுதுக. சேவல் என்ன பண்ணும்? கோழி சேவல் கொக்கரிக்கும், கோழி கூவும். இதில் என்ன வரும்? ஆப்ஷனில் சேவல் கூவும், கோழி கொக்கரிக்கும் என்பது சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழை நீக்குக. லட்சுமி கூப்பிடுகிறார்கள், லக்ஷ்மி கூப்பிடுகிறது, லக்ஷ்மி கூப்பிடுவார், லட்சுமி கூப்பிடுவாள் என்பது சரியான ஒருமை பன்மை நீக்கப்பட்ட தொடராகும். கூற்று சரியா தவறா? இது தமிழின் தொன்மையில தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என அறச்சலூர் கல்வெட்டு சான்றளிக்கிறது. இக்கல்வெட்டில் தமிழெழுத்தும் வட்டெழுத்தும் கலந்து எழுதப்பட்டுள்ளன. இந்த இரண்டு கூற்றுகளுமே சரிதான். இதில் மெய்யை குறிக்க கல்வெட்டில் மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தப்பட்டது என்பது தவறு. இதில் என்ன பண்ணுவாங்க, கல்வெட்டுலாம் நேர்கோடு பயன்படுத்துவாங்க. அந்த ஓலைச்சுவடிகளில் இதில் கல்வெட்டில் இந்த வளைகோடு, இப்போ சீனா இது மாதிரி வளைகோடு பயன்படுத்த முடியாது. இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, ஓலைச்சுவடியில் நேர்கோடெல்லாம் போட்டால் கிழிஞ்சிருன்னு வளைகோடை பயன்படுத்துவாங்க. இதில் கூற்று 1, 2 சரி, 3 மட்டும் தவறான ஒன்றாகும். சரியான சொல் எது? நான் சொன்ன வேலையை அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள். நான் சொன்ன வேலையை ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மிகுந்த அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள் என்பது சரி. யாது என்ற வினாச்சொல்லை பொருத்தமாக வாக்கியத்தில் அமைக்க. இதில் திருக்குறளை இயற்றியவர் யாது, கம்பர் இயற்றிய நூல்கள் யாது, யாது சொற்களை பேச வேண்டும். இதில் வந்து அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் யாது என்பதுதான் ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒன்று. இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. கிளாசிக்கல் லிட்டரேச்சர் இது மாதிரி ஆங்கிலத்தில் கொடுக்காம அதை அப்படியே தமிழில் சொல்கிற மாதிரி கிளாசிக்கல் லிட்டரேச்சர் என்பது எதை குறிக்கும்? இதில் கிளாசிக்கல் லிட்டரேச்சர் என்பது செவ்விலக்கியத்தை குறிப்பதாகும். டெலிகேட் இதனோட தனித்தமிழ் சொல், இந்த சொல்லோட தனித்தமிழ் தருக.
டெலிகேட் அப்படிங்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா பேராளரை குறிப்பதாகும். டெலிகேட் என்னும் சொல் பேராளரை குறிக்கும் தமிழ் சொல். சரியான சொற்றொடரை தெரிவு செய்க. வாணிதாசன் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் கவிஞர் என்று புகழப்படுவார். தமிழகத்தின் கவிஞர் வாணிதாசன் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுவார். கவிஞர் வாணிதாசன் என்று புகழப்படுபவர் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த். சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன் என்பது சரியான சொற்றொடராகும். சரியான தொடரை கண்டறிக. அறம் செய்ய விரும்பு. இதில் சரியானது பாருங்க, அறம். இதில் ரெண்டு ஆப்ஷன் சேர்ந்தே வருது. இதில் பார்த்தீங்கன்னா சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா அறம் செய்ய விரும்பு என்பது சரியான ஒன்று. இதில் ரெண்டு சேர்ந்து வருது. ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான விடையாகும். சரியான எதிர்மறை சொல்லை கொண்டு நிரப்புக. மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள். இதில் நம்ம ஆண்பாளுக்கு அல்லன் பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா என்ன வரும்? கண்டிப்பாக மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லல் என்பது சரியான விடை. பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் பொருந்தாதது மதுரை காஞ்சி. இது 10 பாட்டு நூல்கள் வரும். நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை இதெல்லாம் 8 தொகை நூல்களாகும். படலை என்பது எதை குறிக்கும்? படலை என்பது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மாலை என்ற சொல்லை குறிப்பதாகும். சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. ரவைக்கு சித்தப்பனை காவலுக்கு போகச் சொல். இதில் ரவைக்கு, ராத்திரிக்கு, ராவுக்கு. இதில் சரியான எழுத்து வழக்கு பார்த்தீங்கன்னா இரவுக்கு சிறிய தந்தையை காவலுக்கு போகுமாறு சொல் என்பதுதான் சரியான எழுத்து வழக்காகும். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. இதில் கம்ப்யூட்டர் துறையில் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். கந்தன் தியேட்டரில் சினிமா பார்த்தான். வேலைகளை எளிதாக்க மிஷின்கள் உதவுகின்றன. இதில் பிறமொழி சொற்கள் கலவாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா கடல் நீர் உப்பாக இருக்கிறது என்பது சரியான ஒன்று. கிளி என்பதுடன் பொருந்தி வரும் ஒளிமரபு சொல். இதில் கிளிக்கு ரெண்டு வரும். அதாவது சில புக்கில் பார்த்தீங்கன்னா கிளி பேசும், அதே மாதிரி கொஞ்சம்னு கொடுத்துருப்பாங்க. இதில் கொடுக்கப்பட்டன்படி பார்த்தீங்கன்னா கிளி என்பது பேசும் என்பது தான் சரியான ஒளிமரபு சொல்லாகும். இருபொருள் தருக. இதழ்.
ஆப்ஷனில் இதில் என்ன வரும்? கண், இமை, உதடு என்பது இதழை குறிக்கும் இருபொருள் சொற்களாகும். அடுத்த ஒன்று, சரி என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் தருக. வினையெச்சம்னாவே நம்ம அடிக்கடி பார்க்குறோம், ஊ ஈ கொண்டு முடியும், ஆங்கிறது பெயரெச்சத்துக்கு வரும்னு பார்த்தோம். இதில் பார்த்தோன்னே சொல்லிடலாம் சரிந்து. இதில் சரிந்தங்கிறது பெயரெச்சம், சரிதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர், சரிந்து என்பது வினையெச்சமாகும். பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. அவன் பாட்டியோட வெளியூர் போயிருக்கிறான், அவன் பாட்டியுடன் வெளியூர் போயிருக்கிறான், அவன் பாட்டியோட வெளியூர் போயிருக்கிறான், போயிருக்கான், போயிருக்கிறான். இதில் சரியான எழுத்து வழக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா அவன் பாட்டியோடு வெளியூர் போயிருக்கிறான். இதில் போயிருக்கான், போயிருக்கான், பாட்டியோட அப்படிங்கிறதெல்லாம் பேச்சு வழக்காத்தான் வரும். எழுத்து வழக்கில் பார்த்தீங்கன்னா அவன் பாட்டியோடு வெளியூர் போயிருக்கிறான் என்பது சரி. கடைசி ஒன்று, பிறமொழி கலப்பற்ற தொடரை தேர்க. செத்த பிணமாய் சீவன் இல்லாமல் உறக்கத்தில் வாழ்ந்தோம், சபதம் முடித்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது, கைவிலங்கு ஒடித்து பகையை துடைத்து சத்திய. இதெல்லாம் பிறமொழி சொற்கள் தான். விரட்டி அடித்து விழிக்க வைத்தது, வையம் வியக்க வைத்தது. இதுதான் பிறமொழி கலப்பற்ற தொடராகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 கேள்விகள் கூடுதல் தகவல்களோட பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.